ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் உள்ள பொருளை வச்சே நம்ம ஒயிட் சாக்லேட் ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு மில்க் பவுட்ரு 6 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 6 table spoon milk powder, icing sugar 2 table spoon. Icing sugar எப்படி ரெடி பண்ணணுன்னு வீடியோ போட்டிருக்கேன், தெரியாதவங்க அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். ஐசிங் சுகர் 2 டேபிள் ஸ்பூன், தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்ங்க. நீங்கள் ஹேர் ஆயிலெலாம் யூஸ் பண்ணிடாதீங்க. அது 5 டேபிள் ஸ்பூன், தேங்காய் எண்ணெய் 5 டேபிள் ஸ்பூன். இதை நல்லா மிக்சியில் ஃபைன் பவுட்ராக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா சாஃப்டாக இருக்கணும், அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. இதில் நம்ம வெண்ணிலா எசன்ஸ் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதை ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் விவிடி எண்ணெய், இன்னும் கோல்டு காயின் இந்த மாதிரி பிராண்டட் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணாதீங்க. செக்கில் ஆட்டின எண்ணெய் ப்யூராக நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி வைப்போம் இல்லைங்களா, அதை மாதிரி எண்ணெயை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சாக்லேட் மோல்டு, இது சிலிக்கான் மோல்டு தான். இதில் நம்ம இதை எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாங்க. அதில் எடுத்து ஊற்றுனோம்னாலே ஸ்ப்ரெட் ஆகிடும். அதுக்கப்புறம் ரெண்டு தட்டை தட்டிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் ஒரு ஆஃப் ஹவர் விட்டுடுங்க, இல்லை 20 மினிட்ஸ் ஆகுது விடுங்க. நல்லா அது ஃப்ரீஸ் ஆகட்டும், நல்லா உரையட்டும். இதை மாதிரி உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி மோல்டு நிறைய ஷாப்பிங் மால்லலாம் இருக்குங்க, நிறைய கடைகளில் கிடைக்கிது. நீங்கள் அது உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை மாதிரி வாங்கிக்கோங்க. இதை மாதிரி நிரப்பிட்டு இப்படி தட்டிடுங்க. தட்டினிங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகிடும், கரெக்டாக அதுக்குள்ளே போய் செட் ஆகிடும். இந்த பார்லேயும் நான் நிரப்பிக்கிறேன். இதை விட பெரிய பெரிய long bar, silky bar, dairy மில்க்லாம் இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்குலாம் கூட இருக்குதுங்க. அது நம்ம பார்த்து வாங்கிறதுல தான் இருக்குது. இதை இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு அரை மணி நேரம் 20 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்மளோட சாக்லேட்லாம் சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. இதை டீமோல்ட் பண்ணிடலாம். அங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அந்த விரல் இம்ப்ரெஷன் படக்கூடாது, அதனால் சைடில் பிடிச்சிக்கோங்க. எப்போதுமே சாக்லேட்டில் அதுக்கு நம்ம கவனமாக இருக்கணுங்க. சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்களேன். ஒரு 5 மினிட்ஸில் சூப்பரான சாக்லேட், homemade chocolate நம்ம ரெடி பண்ணிடலாங்க. வீட்டில் உள்ள பொருளை வச்சு மட்டுமே இந்த சாக்லேட் பார் ரெடி பண்ணிடலாம். இந்த ஒரு பாரோட விலை கடையில் போய் நீங்கள் கேட்டு பாருங்கள் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் இதில் எந்த கெமிக்கலும் நம்ம கலக்கலை, மில்க் பவுட்ரு தான் சேர்த்துருக்கோம், ஜீனி அவ்வளோதாங்க. தேங்காய் எண்ணெய், நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம். இதை உங்களுக்கு என்ன மாதிரி பேக் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மாதிரி பேக் பண்ணிக்கலாம். பட்டர் ஷீட் வச்சு அதுக்கு மேலே நீங்கள் ஜிகினா பேப்பர் என்ன என்ன வேணும் அப்படிங்கிறதுலாம் நம்மளோட விருப்பம்தாங்க. நம்ம விருப்பத்துக்கு நம்மளால் முடிஞ்ச கலர் நல்லா டிசைன் பண்ணிக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரேட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நியூ இயருக்கு எல்லோரும் homemade chocolate bar ready பண்ணுங்கள். வீட்டில் கொடுங்க. அக்கம் பக்கத்துலலாம் நீங்கள் ஸ்வீட் கொடுக்குறதுனா அதை மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க. இது இந்த ஹார்ட்டின் ஷேப் இருக்குது பாருங்கள், அது குட்டி குட்டியாக இருக்கும் அதில் அந்த ஷேப்புங்க. 2025 உங்களுக்கு நல்ல விதமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் ஒரு தொழிலதிபர் ஆகணும் அப்படின்னா ஹோம் பேக்கிங் பிஸ்னஸை கண்ணை மூடிட்டு செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பொருள் வாங்கியே நீங்கள் மூலப்பொருட்கள் ரெடி பண்ணிடலாம். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு பெரிய சாதனை நீங்கள் படைக்கலாம். நிச்சயமாக செய்ய முடியும். இதை நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. 2025 நீங்களும் ஒரு தொழில் முனைவர் ஆக என்னுடைய வாழ்த்துக்கள். Okay friends, happy new year. எல்லாருக்குமே நான் நியூ இயர் வாழ்த்துக்களை சொல்லிடுறேன். இதை நீங்களும் செஞ்சு நாளைக்கு ஸ்வீட் எல்லோரும் கொடுப்பீங்க இல்லைங்களா, அப்போ இந்த சாக்லேட் பார் நீங்களே ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.